நன்னிலத்தில் ஸ்ரீ மகா கோவிந்த சுவாமிகள் முப்பத்தி மூன்றாவது ஆராதனை விழா. திருவாரூர் மாவட்டம் நன்னிலத்தில் ஸ்ரீ நாராயண தண்டேஸ்வர ஆலயத்தில் ஸ்ரீ மகா கோவிந்த சுவாமிகளின் முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆராதனை விழா வியாழக்கிழமை நடைபெற்றது. நன்னிலம் பிள்ளையார் கோவில் தெற்கு தெருவில் ஸ்ரீ நாராயண தண்டேவேசுவர ஆலயத்தை கருங்கல் திருப்பணி செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் செய்த ஸ்ரீ குரு மகா கோவிந்த சுவாமிகளுக்கு நன்னிலம் பக்தர்கள் மற்றும் சென்னை கைவல்ய நவநீத ஞான பெருமன்றம் ஆகிய இணைந்து நடத்தும் ஆராதனை விழா வெகு விமர்சையாக கைவல்ய நவநீத ஏக நாயகன் தியான மண்டபத்தில் நடைபெற்றது. ஸ்ரீமத் மகா கோவிந்த சுவாமிகளின் முப்பத்தி மூன்றாவது ஆராதனை விழாவில் அவரது குருவிற்கு ஸ்ரீ நாராயண தண்டேவேசுவர அதிஷ்டானத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் நடந்தது. இவரது முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆராதனை விழாவை முன்னிட்டு விழாவின் இன்று காலை ஆறு மணிக்கு கைவல்ய நவநீதம் முற்போதல் நடந்தது. தொடர்ந்து எட்டு மணிக்கு யகோவல்லி பூர்ணஹிதி குருநாதர்களுக்கு அபிஷேகம் ஆராதனை நடைபெற்றது. காலை பத்து முப்பது மணி அளவில் சுவாமிகளின் சத்சங்கம் அருளாசிகள் நடைபெற்றன. மதியம் ஒரு மணி அளவில் அன்னமளித்தல் பூஜை நடைபெற்று பிறகு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாலை ஆறு மணிக்கு ஸ்ரீ நாராயண ஸ்ரீ தண்டவேஸ்வர சுவாமிகள் ஸ்ரீமத் மகா கோவிந்தசாமி உருவம் தாங்கிய படங்களுடன் எழுந்தருளி அதிஷ்டான வளாகத்தில் வலம் வந்து நன்னிலம் சுற்றி விநாயகர் கோவில், பேருந்து நிலையம், மாரியம்மன் கோவில், காளியம்மன் கோவில், கடைத்தெரு உள்ளிட்ட பல முக்கிய வீதிகளில் ஊர்வலம் வந்தது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். ஆராதனை விழா ஓசூர் சின்மயா மிஷன் சாஸ்வனந்தா சுவாமிகள், பொள்ளாச்சி தத்துவ ஞான சபை ஆத்ம போதகர் இள மனோகர் சுவாமிகள், திருவையாறு சித்தேஸ்வரி ஞானபீடம் சித்தேஸ்வரனந்தபுரி, மங்கைநல்லூர் பூர்ண கேவனந்தபுரி, நன்னிலம் க Gnanasekaran, V Bhaskaran, P V Uthaman, Nagercoil Brahmachari Neelakandamrutha Chaitanya ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இவ்விழாவை நன்னிலம் சுவாமி கோரக்ஸ்கனந்தா ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்வில் நன்னிலம் சாய் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் முப்பது நாள் பயிற்சி முகாமில் மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகளும் சான்றிதழ்களும் கௌரவிக்கப்பட்டது.
நன்னிலம் ஸ்ரீ நாராயண தாண்டேஸ்வரருடைய ஆலயத்தை நிறுவிய ஸ்ரீ மகா கோவிந்தசாமிகளுடைய முப்பத்தி மூன்றாவது ஆண்டு ஆராதனை விழா இன்று சிறப்பாக நடைபெற்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே கைவல்ய நவநீதம் என்ற நூலை இயற்றிய தாண்டவராய சுவாமிகளுடைய மாணவர்களாக மாணவராக இருந்து இந்த மகா கோவிந்த சுவாமிகள் இந்த ஆலயத்தை திருப்பணி செய்து கும்பாபிஷேகம் செய்தார்கள். அவர்களுடைய இந்த நன்னாளில் ஆராதனை விழாவானது முப்பத்தி மூணாம் ஆண்டாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கைவல்ய நவநீதம், பிரம்மசூத்திரம், உபநிடதம், பகவத்கீதைகளோட சாராம்சமாக இந்த கைவல்ய நவநீதம் விளங்குகிறது. இந்த ஞான முக்த நூலானது இங்கு நாம் அனைவரும் படிக்கக்கூடிய நூலாக இங்கு பொதுமறை நூலாக இருக்கின்றது. நாராயணர் குருவாகவும் தாண்டேஸ்வரர் சிஷியராகவும் இருந்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னே இங்கே நன்னிலத்தில் பிறந்த மகான்களுடைய ஜீவசமாதி ஆலயம் ஒன்றாக இருக்கின்றது. உலகத்திலே சில இடங்களிலே இருக்கக்கூடிய சரிசமமாக இருக்கக்கூடிய ஜீவசமாதி ஆலயத்திலே இதுவும் ஒன்று. இங்கு மக்கள் அதிக வண்ணம் வந்து தங்களுடைய பிரார்த்தனைகளையும் செவி பிரார்த்தனைகளை வைத்து அவர்களுக்கு அந்த பிரார்த்தனைகள் நிறைவேறி மக்கள் அதிக வண்ணம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கைவல்ய நவநீதம் சுமார் தமிழ் தமிழகத்தில் நாற்பத்தஞ்சு சபைகளை கொண்ட சபைகள் இருந்து அந்த சபையில் உள்ள அனைவரும் இந்த கைவல்ய நவநீதத்தை போற்றும் வகையில் இன்று அனைவரும் இங்கு வந்திருக்கின்றார்கள். இந்த மகா கோவிந்த சாமிகளுடைய இந்த ஆராதனையில் அனைவரும் இருந்து பங்களை பெற்றிருக்கின்றார்கள் என்று தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
பொன்னிலம் மாதராசை பொருந்தினர் பொருந்தார் உள்ளந்தன்னில் அந்தரத்தின் ஜீவசாட்சி மாத்திரமாய் நிற்கும் என் நிலங்களிலும் எக்கேடு நிலம் அவற்றின் மேலாம் நன்னிலம் வருவும் ஏகநாயகன் பதங்கள் போற்றி. இங்கே சர்க்குருநாதர்களாக ஜீவ சமாதி கொண்டு எழுந்துள்ளிருக்கிற அருள்மிகு ஸ்ரீ நாராயணகுரு சுவாமிகள், அவருடைய சீடராக வாழ்ந்த ஸ்ரீ தாண்டவராய சுவாமிகள். அந்த தாண்டவராய சுவாமிகள் நாராயணகுருவை சிறமேற்கொண்டு அவர் காட்டிய வழி நின்று வாழ்ந்தவர்கள். அவர்கள் விதேக முக்தி அடைந்ததற்கு பின்னாலே சுவாமிகள் அவருடைய அருளாலே அருமையான ஒரு வேதாந்தம், தமிழ் நூல், தமிழிலே எழுந்த ஒரு வேதாந்த நூல். அது மட்டுமல்ல, இந்த நூல் வேதாந்தம் படிப்பவர்களுக்கெல்லாம் மிகச் சிறப்பாக போற்றப்படுகிற காரணத்தினாலே ஜெர்மானிய பல்கலைக்கழகத்திலே பாடமாக வைக்கப்பட்டுள்ளது, லண்டனிலே போற்றப்பட்டிருக்கிறது. மற்றும் இங்கே திருவண்ணாமலையிலே வாழ்ந்த ரமண மகரிஷி போன்ற பெரியோர்கள், அருட்பிரகாச வள்ளலார் போன்றவர்களெல்லாம் இந்த தாண்டவராய சுவாமிகள் அருளி இருக்கிற கைவல்ய நவநீத நூலை படித்து இந்த வேதாந்த கருத்துக்களை உலகம் முழுதும் சென்றடை செய்ய வேண்டும் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஜீவ சமாதி கொண்டு எழுந்திருக்கிற குருவும் சீடரும் ஒரே நாளிலே விதேக முக்தி அடைந்தார்கள். வைகாசி விசாகம். அந்த வைகாசி விசாகத்திலே குரு பூஜை ஆண்டுதோறும் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது திருவாரூர் மாவட்டத்திலே நன்னிலம், பன்னிலம்புகளும் நன்னிலம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான இந்த தலத்திலே சுந்தரர் பாடியருள் இருக்கிற திருக்கோயில் கொண்டு இருக்கிறது. இங்கே யானையேரா பெருங்கோயில் என்று சொல்லக்கூடிய கோச்செங்கண் சோழன் கட்டிய அந்த அற்புதமான கோயில் இங்கே அமைந்திருக்கிறது. மதுவனநாயகி உடனுரை மதுவனேஸ்வரர் திருக்கோயில். அந்த கோயிலுடைய மேற்கு திசையில் இந்த ஜீவசமாதி மடாலயம் அமைந்து சிறப்புற்றிருக்கிறது. இந்த மடாலயத்தை எழுப்பித்தவர் அதாவது மகா கோவிந்த சுவாமிகள், பிரம்மஸ்ரீ மகா கோவிந்த சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய அந்த பெருமானார் இந்த மடாலயத்தை இங்கே கல்க கருங்கல் திருப்பணி செய்து நான்கு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டிலே குடமுழுக்கு செய்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பெருமானாராகிய அந்த மகா கோவிந்த சுவாமிகளுக்கு இன்று அவர் விதேக முக்தி அடைந்த குரு பூஜை நிகழ இருக்கிற இந்த நன்னாளிலே இங்கே சுவாமியினுடைய சன்னதி முன்பாக ஒரு தீப ஆராதனைகள் நிகழ்த்தி அந்த பெருமானாருடைய பெரு புகழ் விளங்க வேண்டும் என்பதற்காக பல ஊர்களிலிருந்து இங்கே வந்திருக்கிற பெருமக்கள் எல்லாம் சூழ்ந்து இங்கே இனிமையாக அந்த பாடலை முற்றோதல் செய்திருக்கிறார்கள். கைவல்ய நவநீதத்தை தொடர்ந்து அன்னதானம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் எல்லாம் போற்றுகின்ற அந்த மகா கோவிந்த சாமியுடைய குரு பூஜையினுடைய விழாவானது தீபாராதனுடன் நிகழ்விருக்கிறது என்பதனை அன்பர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். ச ஆன்மீக மெய்யன்பர்கள் எல்லாம் அவசியம் தரிசிக்க வேண்டிய ஒரு திருக்கோயில் என்று சொன்னால் இந்த மடாலயத்திலே குருவும் சிஷ்யருமாக சேர்ந்து அமைந்திருக்கிற அற்புதமான ஒரு தலம். அந்த தலத்திலே நாம் எல்லாம் நின்று கொண்டிருக்கிறோம். இது எல்லோருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்பதற்காக இங்கே சுவாமிகள் அருளி இருக்கிற இந்த வேதாந்த நூல்கள் எல்லாரும் கற்று தெளிந்து பேரருளை பெற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். பக்த பெருமக்களே.